Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான இறுதி வாய்ப்பு இது என் செல்லமே. இந்த சாயப்பா சொல்வதை ஒரே ஒரு நிமிடம் கேள். இது என்னுடைய உத்தரவு. ஒவ்வொரு கணமும் உன்னை பாதுகாத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு நொடியும் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயமாக பல நல்லதொரு மாற்றங்கள் உனக்காக நிகழப்போகிறது. உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கப் போகிறது என் செல்லமே. கவலைப்படாதே. யார் உன்னை வெறுத்தார்களோ அவர்களே வியக்கும் வண்ணம் தத்தளித்த உன்னை என் கரம் கொடுத்து இழுத்து வந்துள்ளேன். இனி உனது காலம். நீ மற்றவர்களது உதவியை நாடியது விலகி நீ நாலு பேருக்கு உதவி செய்யும் காலம் வந்துவிட்டது. என் கைகள் உன் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்ய ஆரம்பித்து விட்டது. என் கால்கள் உனக்கான விடியல் பாதையை தர கிளம்பி விட்டன. ஆகவே நீ எதற்கும் இனி பயப்படவே தேவையில்லை. வரும் காலங்களில் நீ அனுபவிக்கப் போவது மகிழ்ச்சி மட்டும்தான். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு மட்டும் இரு. இன்று உனக்கான நாள். அதனால்தான் நான் சொல்வதை உன்னால் கேட்க முடிகிறது. வழி தெரியாமல் தவித்து கொண்டிருக்கும் சமயத்தில் யாராவது ஒருவர் மூலம் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கான அறிவுரை கூறி நல்ல வழியை காண்பிப்பேன். நீ எல்லோருமே விட்டுவிட்டார்கள் என்று புலம்பி நிற்கின்றாய். யார் உன்னை விட்டு விலகினால் என்ன? நான் உன்னை இறுக்கமாக பிடித்திருக்கிறேன் அல்லவா? இன்று நான் உனக்கு சொல்லக்கூடிய ஒரே ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? இந்த சாயப்பா ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் என்றுதான். சதா சர்வகாலமும் சாய்ராம் சாய்ராம் என்று நீ மனமுருகி என்னை மட்டுமே பிரார்த்தனை செய்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை பழி பாதி வழியிலேயே விட்டு விடுவேனா என்ன? உனக்கு ஒரு நல்ல பாதையை காண்பித்து வளமான எதிர்காலத்தை ஏற்படுத்தி தருவேன். கவலைப்படாதே. வாழ்க்கை பிறகு உன் வாழ்க்கையை நோக்கி நீ வீர நடை போட்டால்தான் வெற்றி பெற முடியும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் முயற்சி தோல்வியில் முடிந்தாலும் எடுத்த பயிற்சியின் மதிப்பு குறையாதல்லவா? அதனால் எதற்காகவும் கவலைப்படாமல் இதுவும் கடந்து போகும் என்று நம்பு. மீண்டும் ஒரு முறை முயற்சி செய்து வெற்றி அடைந்து காட்டலாம். வெற்றியை நமக்கு சொந்தமாக்கணும் என்று திரும்ப திரும்ப முயற்சி செய்து கொண்டே இரு. காற்று எப்போதும் ஒரே பக்கமாக வீசாது. காற்று எப்போதும் ஒரே பக்கமாக வீசாது. இப்போது உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற காற்று வீசுவதாக நினைக்காதே. இனி உன் வாழ்க்கையில் தென்றல் மட்டும்தான் உன் நிலை மாறுகிறது. உனக்கான எதிர்காலம் சிறக்க நீ நீடூழி வாழப்போகிறாய். நீ எதிர்பார்த்ததற்கு மேல் மகிழ்ச்சி அடையப் போகிறாய். பார் என் செல்லமே, மகிழ்ச்சியாக இருப்பது தானே நல்லது. உனக்கு நல்லபடியாக சேவை செய்து உன் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி தரப்போகிறேன்.
நீ என்னை தரிசிக்கும் போது பெரும் ஆனந்தத்தை நானும் உன் தரிசனத்தால் அதே ஆனந்தத்தை அனுபவிக்கிறேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து என்னை நம்பு. உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் உன்னை தேடி வரும் காலம் ஓடோடி உன் அருகில் வந்துவிட்டது என் செல்லமே. நிராகரிக்காமல் பெற்றுக்கொள்ள தயாராக இரு. அவைகள் எல்லாம் உன் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் வந்துவிட்டது. போதும், துவண்டது போதும். தைரியமாக எழுந்து நில். அனைத்தையும் உனக்கு அள்ளி அள்ளி தரப்போகிறேன். கஷ்டமாக வாழ்ந்த வாழ்க்கை மாறி உனக்கு இனி கலகலப்பாக மாறப்போகிறது. வாழ்க்கை என்னும் களத்தில் நீ கால் மட்டும் எடுத்து வை. உன்னை வெற்றி பெற வைத்து உன்னை தூற்றியவர் முன் பெருமையாக நிற்க வைக்கப் போகிறேன். வெற்றி மாலை சூட வைப்பேன். இனி உனக்கு கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். நீயும் பெற்றுக்கொண்டேதான் இருக்கப் போகிறாய். பிறகு உன் வாழ்க்கை சந்தோஷமயமாக மாறப்போகிறது என் செல்லமே. இனி உனக்கு நீ நினைத்த ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. மனதை பலமுடன் வைத்துக்கொள். எதுவாக இருந்தாலும் முழுவதுமாக ஏற்றுக்கொள். எதற்காக நீ காத்திருந்தாயோ அது உன் வாயிற்கதவை தட்டி வரப்போகிறது. உன் வாழ்க்கையே ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்திலிருந்து மீண்டு வந்திருக்கின்றாய். நீ பட்ட வேதனைகளில் இருந்து விடுபட்டு விட்டாய். உனது கர்ம பலன்களை முழுவதுமாக நான் ஏற்றுக்கொண்டேன். இனி உன் வாழ்வில் நீ உயரப்போகின்றாய் என் செல்லமே. அனைத்திலும் வெற்றி பெறப்போகின்றாய். நான் உன்னை வழி நடத்தி செல்வேன். நான் உனக்கு வழிகாட்டுவேன். நான் இருக்கிறேன் உனக்கு. நம்பிக்கையோடு இரு. நிச்சயம் உயர்ந்த நிலைக்கு செல்லப் போகிறாய். பொறுமையாக இரு. உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உனக்காக நீ செல்லும் இடமெல்லாம், நீ எதற்கெல்லாம் காத்திருந்தாயோ அது அனைத்தும் நிச்சயமாக நடைபெறும். இதை நீ நன்கு அறிந்து கொள் என் செல்லமே. உனக்கு தெரியாத ஒருவர் மனதில் வேதனையும் கண்களில் கண்ணீரும் எனக்கு ஒரு நல்ல வழி பிறக்காதா என்று எதிர்பார்த்து கொண்டிருப்பார்கள். அவர்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உன்னால் மனை முடிந்த வரையில் உதவிகளை அவர்களுக்கு செய். ஆயிரம் அறிவுரைகளை அள்ளி வீசுவதை விட ஒரு நல்ல செயலில் ஈடுபடுவது நல்லதல்லவா? நாட்கள் நகர்ந்தாலும் உனக்கு நடக்க வேண்டியது நிச்சயமாக நடக்கும். காலம் கடந்தாலும் நீ விரும்பிய கார காரியத்தை நிச்சயமாக நான் உனக்கு செய்து தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. நம்பிக்கையோடு உன் கடமையை மட்டும் நீ செய். உனக்கான அந்த நாள் நிச்சயமாக வரும். உன்னுடன் நான் இருக்கும் ஒவ்வொரு நொடியும் நீ எதற்கும் பயப்பட தேவையே இல்லை. உன் பாதுகாப்பாக என்றும் நான் துணையாக இருப்பேன். நீ நினைக்கும் எல்லாமே உன்னை உன்னிடம் வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது என் செல்லமே. நிச்சயம் கூடிய விரைவில் கிடைக்கும். ஏனென்றால் நீ எனது துவாரகமாயின் செல்ல குழந்தை. என் அனுமதியின்றி உன்னை எவரும் தொடக்கூட முடியாது.
இனி நினை நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். என் வாக்கு என்றும் பொய்யாகாது. உறவுகள் உன்னை பாராட்டும். பிள்ளைகள் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். உனக்கு ஒரு அதிசயத்தை நிகழ்த்தப் போகிறேன். அதுவரை சற்று பொறுமையாக இரு. அனைத்தையும் நான் ஜெயமாக்குவேன். அதற்கு நம்பிக்கையோடு இரு. நானே கதி என்று வந்த உன்னை எப்படி நான் உன் சாயப்பா கைவிடுவேன்? நான் இருக்கிறேன். என்னை உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் செல்ல குழந்தையை நான் உன்னை என்றுமே கைவிட மாட்டேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உன்னிடம் உண்மையாய் உயிராய் இருக்குது உன் அன்பு. நம்பியவனுக்கு கசப்பு கொடுப்பான், எதிரிக்கு இனிப்பு கொடுப்பான். இறுதியில் கசப்பு மருந்தாகும், இனிப்பு நோயாகும். ஆகவே நீ ஒன்றை எதிர்பார்த்து நிற்கும்போது நீ ஒன்றை எதிர்பார்க்காமல் கொடுப்பதுதானே வாழ்க்கை. வாழ்த்தி பேச முடியாவிட்டாலும் தாழ்த்தி பேசுவதை முற்றிலும் தவிர்த்து விடு. பிறகு வாழ்க்கை உனக்கு மிகவும் சிறப்பாகும். நல்லவர்கள் என்றும் தோற்பதில்லை. நம்பிக்கையோடு போராடு. நீ நினைப்பது நடக்கும். உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருக்கிறேன். தராசிற்கு நியாயமெல்லாம் தெரியாது. எந்த பக்கம் கனம் இருக்கிறதோ அந்த பக்கம் சாய்ந்துவிடும். ஆகவே அப்படித்தான் சில மனிதர்கள் தானாய் கிடைத்த பொக்கிஷங்களை தொலைத்துவிட்டு குப்பைகளை கிளறி கொண்டிருக்கும் கோமாளிகள் நிறைந்த உலகம் இது. ஆகவே நான் உன உனது இல்லத்திற்கு வந்து குடிபுகுந்து உனக்கு அதிர்ஷ்டத்திற்கு மேல் அதிர்ஷ்டத்தை தரப்போகிறேன். இது உன் சாய்பாபாவின் சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.